ஹலோ அசோக், வணக்கம். இன்னைக்கு 13வது நாள். இன்றைக்கி இந்த முயற்சியை என்னோடய டைரியை எழுதுறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கி என்னோடய டைரியில் நான் என்ன பதிவு பண்ணணும்னு நினச்சேன்னா, நேற்றைய தினத்தில் பார்த்தது மாதிரி இன்றைக்கி ஒரு துக்கமான சம்பவம் தான். இதை எதுக்காக நான் பதிவு பண்ணுறேன்னா, இது உண்மையிலேயே அது என்னைய பாதித்த விஷயந்தான். அதனால் இதை நான் என் லைஃப்பில் கண்டிப்பாக நான் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இதை நான் ஃபாலோ பண்ணுறதுக்காக எடுத்துக்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். என்னென்னா அசோக், இன்றைக்கி இப்போ அதாவது இது ஒரு வாரத்துக்கு எப்படி சொல்கிறது, ரொம்பவும் ஸோ இது எப்படி நேற்றைய தினத்தை போல தான், எப்படி எங்கே ஸ்டார்ட் பண்ணி எப்படி சொல்கிறது எப்படி முடிக்கிறதுன்னு ஆனால் உள்ளார்ந்து ஆழ்ந்து எனக்குள்ளே ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. ஒரு பெரிய ஒரு பாரம் நம்ம லைஃப்லலாம் இதை நமக்கு இந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம அடிக்டே ஆகிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய ஒரு தாக்கம் மனசுக்குள்ளே, நம்ம லைஃப்பை இந்த வழியில் மட்டும் செலுத்திடக்கூடாது அப்படிங்கிற அந்த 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 பாதிப்பு எனக்குள்ளே இருந்ததுனால தான் இந்த பதிவை நான் பண்ணுறேன் அசோக். என்னென்னா, எனக்கு பழக்கமான நபர் தான் எனக்கு. அதாவது இது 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 வந்துட்டு ஒரு பதிவுங்கிறதுனால இதில் நான் எனக்கு தெரியுமில்லை யார் இன்னார் என்பதை நான் அறிவேன், மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாம் என்பதற்காக இது ஒரு கதை போல் இது ஒரு கதை போல் வந்துட்டு நான் வந்துட்டு பதிவு பண்ண விருப்பப்படுறேன். இது ஒரு கதையாக இருந்துருட்டும், இது ஒரு கதை போல் இருந்துருட்டும். ஆனால் இந்த கதையுடைய நீதி, இந்த கதையிலிருந்து ஒரு நீதி பிறக்குமில்ல, அந்த நீதி என்ன சொல்லுதோ அதை நீங்கள் என் லைஃப்பில் நான் பின்பற்றணுங்கிறது தான் இதனுடைய சாராம்சம். ஒரு நபர் வந்துட்டு இருக்கார். அந்த நபர் வந்துட்டு நான் சிறு வயதிலிருந்து பார்த்திருக்கிறேன், அவ்வப்போது சந்தித்து இருக்கிறேன், பொது வெளிகளில் சந்தித்திருக்கிறேன், பல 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 இடங்களில் சந்தித்திருக்கிறேன். என்னுடைய கிராமப்புறங்களில் எல்லாரும் சுற்றி இருக்கிற ஒரு 10 கிராமங்களுக்கு, அதாவது 10 ஊர்களில் இருப்பவர்களும் ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு கிராமத்தில் இருக்கிறவாள் எப்படியும் நமக்கு ஒரு உறவாக இருப்பாங்க. உறவுல தான் வந்துட்டு அது கன்சல் ஆகும். அது வந்துட்டு எப்படி சொல்கிறது, உறவுல தானே முடியுது. அதுபோல் உறவாக கூட இருக்கலாம். எனக்கு என்ன உறவுன்னு தெரியல. ஆனால் அந்த நபர் வந்துட்டு சிறு வயதிலிருந்து நான் பார்த்துருக்கிறேன். அதிகமாக பேசியதில்லை, ஆனால் பழக்கப்பட்ட ஒரு முகம், பழக்கப்பட்ட நபர். பலமுறை சந்தித்திருக்கிறேன். சிறு வயதிலிருந்தே நான் இந்த சில்வர் ஒர்க்கெலாம் பண்ணும்போதெல்லாம் வந்துட்டு அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ரொம்ப அதாவது அந்த வாலிபத்துடைய அந்த கட்டத்தில் ரொம்பவே வந்துட்டு ஒரு ஒரு இரண்டு மனிதர்களுக்கு சமமான வேலையை செய்கிறவர்கள். ரெண்டு பேர் செய்கிற வேலையை ஒருத்தவர்களே செஞ்சிருவார். அந்தளவுக்கு வந்துட்டு ரொம்ப உழைக்கக்கூடிய மனிதர் தான். கல்யாணம், உழைப்பு, இப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு நிலையில் இருந்தவங்க தான். அவருக்கு ஏற்பட்ட ஒரு தப்பான ஒரு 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 அடிக்ட்னால வந்துட்டு அவர் இன்றைக்கி நம்மகிட்ட இல்லை. அவர் நம்மளை விட்டுட்டு கடவுள் பார்த்துக்கு போயிட்டார். அவரை பற்றின இந்த பதிவு தான். அவர் அடிக்டான அந்த விஷயத்தை நம்ம அசோக் அடிக்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அது மனதில் ஆழ பதிந்ததுனால தான் அதை என்னோடய டைரியில் நோட் பண்ணணும்னு நினச்சேன். அவர் வந்துட்டு அவருடைய அந்த வாழ்க்கையை ஒரு சின்ன முனைப்பாக எங்கிட்ட நான் எழுதிக்கிறேனே, அவர் எப்படி ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தவர் எனக்கு தெரியும். பெண் செல்வங்கள், அதாவது என்ன சொல்கிறது, பெண் குழந்தைகள், 3 பெண் குழந்தைகள், இருவர் திருமணமானார்கள், ஒரு பெண் திருமணமாகாதவங்க குழந்தை. குழந்தைன்னா அது 18 வயதுக்கு கீழே இருக்கிறவ. ஒரு தாயார், மனைவி, இவங்களோட ரொம்ப ஆனந்தமாக வாழ்ந்துட்டு இருந்தவங்க, ரொம்பவும் சம்பாதிச்சவங்க. ஒரு நல்ல ஒரு இப்போது அதாவது எப்படின்னா ஒரு ரொம்ப எனக்கு கொஞ்சம் டல்லாக இருக்குது. வேலை பார்த்துட்டு வந்து இந்த டைரியை நான் பதிவு பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி தூக்க கலக்கமாக இருக்குது, ரொம்ப அன்டைமு. பட் இந்த ப்ராக்டிஸ் வந்துட்டு நம்ம விடக்கூடாதுங்கிறதுனால இது என்னுடைய மனதை பாதித்ததுனால இது இந்த பதிவு பண்ணுறது. அவங்க வந்துட்டு ஒரு மெயினான ஒரு இடத்துல வந்துட்டு வீடு வசதி, மனைவி, மக்கள், குழந்தை பேர் செல்வம் எல்லாவற்றிலும் குறைவில்லாமல் வாழ்ந்தவங்க தான். எல்லாவற்றிலும் வந்துட்டு தங்களுடைய உழைப்பினால் முன்னுக்கு வந்தவங்க தான். சமுதாயத்தில் மதிப்போடு அந்தஸ்தோடு வாழ்ந்துக்கிட்டு வந்தவங்க, வாழ்ந்துட்டு வந்தவர் தான். காலம் வந்துட்டு அந்த சுழற்சி மாற்றத்துக்குள்ளே, அந்த காலத்துடைய அந்த சுழற்சியில் ஒரு சில தப்பான பழக்கங்களில் மாட்டினதுனால அவருடைய லைஃப் டோட்டலி வந்துட்டு கொலாப்ஸ் ஆனது போல் ஃபேமிலியில் இருக்குது. அதாவது இவர் அடிக்டான, அது என்ன அடிக்ட்டுன்னு முதல்ல நான் சொல்லிடுறேன். இந்த லாட்டரி நம்மளுடைய தமிழ்நாடு அரசு அதை வந்துட்டு தடை செஞ்சிட்டாங்க. கேரளாவில் இருக்கிறதே நான் இப்போ சமீபத்தில் கேரளா போயிட்டு வரும்போது கூட அங்கிட்டலாம் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். நம்ம தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி அது இல்லை, அதை இன்னும் பேன் பண்ணிட்டாங்க. ஆனால் சந்துக்கடை போல் அங்கிட்ட அங்கிட்டு அங்கங்கே வந்துட்டு மறைமுகமாக இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது இன்னமும். அதுக்கு எப்படியோ வந்துட்டு அந்த செல்வந்தர் வந்துட்டு அடிக்ட் ஆனதுனால அவர் அதிலேருந்து மீளவே முடியல. சின்ன சின்ன ஆசைகள், இந்த மீன் பிடிக்கிறதுக்கு சின்ன சின்ன புழுக்களை போட்டுட்டு மீன் வந்துட்டு தான் மாட்டிக்க போகிறோங்கிறதே தெரியாமல் அந்த சின்ன புழுக்களை வற்றாத அந்த குளத்தில் வாழ்கிறத விட்டுட்டு அது தன்னோட இறைன்னு நினச்சி அந்த ஒரு நேரம் இறைக்கு ஆசைப்பட்டு சின்ன புழுக்கு ஆசைப்பட்டு தன் லைஃபையே தொலைச்சிரும்ல. அந்த தூண்டில் முள்ளில் போயிட்டு நாக்கு தீரும் வாயில் பட்டுரும்ல. அது போலவே அவரோட லைஃபும் சின்ன சின்ன அந்த தேடலில் போயிட்டு தங்கிட்ட இருக்க உழைப்புங்கிற அந்த மறந்துட்டு தன் இடத்துல இருந்த எல்லாத்தையும் வந்துட்டு தொலைச்சிட்டு வாழ்க்கையே வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அடுத்து என்னங்கிறது தெரியாத ஒரு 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 கொஷின் மார்க் போடுற சூழ்நிலை, ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டீங்க. ரொம்பவே அந்த அந்த இந்த இந்த இதுதான் அடிக்ட். இந்த இதில் தான் தப்பான ஒரு பழக்கம்னு சொன்னேன். இந்த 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 அதிர்ஷ்டம் நம்ம என்ன சொல்லிடுவோமா, அதிர்ஷ்டத்தை நம்பி தன் வாழ்க்கையவே தன் உழைப்பை மறந்து தன் வாழ்க்கையவே தன்கிட்ட இருந்த செல்வத்தை இழந்துட்டு தன் வாழ்க்கையவே வந்துட்டு இப்போ அதனால் ஏற்பட்ட அந்த மன உளைச்சல்னால அவங்க இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு அவராகவே தன்னோட மனதில் ஏற்பட்டு இதுக்கு தீர்வாக வந்துட்டு கடவுள் பாதத்துக்கு போயிட்டாங்க. தன் குடும்பத்தையோ தன் குழந்தைகளையோ நினைத்தும் பார்க்காம தனக்கு நிம்மதி வேணும்ன்ட்டு போயிட்டாங்க. அது போல் ரொம்ப ரொம்ப அந்த அதிர்ஷ்டத்தின் பக்கத்தில் ரொம்பவே சாஞ்சிட்டார், ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டார். அப்படியே அதிலேருந்து மீளவே முடியல. அவங்க துணைவியார் கூட நிறைய முறை வந்துட்டு நிறைய பேர்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறதா வந்துட்டு நல்லா கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ வந்துட்டு எனக்கு வேலை கொடுப்பாங்கல்ல, அவங்க ஓனர் வீட்டெல்லாம் வந்துட்டு அவங்க தன்னோட அந்த சூழல், குடும்ப சூழல், தன் கணவருடைய அந்த நடத்தை, தற்போதைய அவங்களுடைய அந்த வாழ்க்கை நிலையெல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணி ரொம்பவே துக்கப்பட்டதெல்லாம் வந்துட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுபோல் இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம், அவர் அந்த மீள முடியாத அந்த அதிர்ஷ்டத்தை நம்பி அந்த அதிர்ச்சி, அதாவது அந்த மாயையான அது ஒரு ஒரு காணல் நீர் போல தான். அப்படி இல்லையா, அது வந்துட்டு ஒன் வே மாதிரி அங்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு நிமிஷம் எனக்கு சடனாக அழைப்பு வந்து விட்டது. அதனால தான் நான் வந்துட்டு ஒரு நிமிடம் காலதாமதம். நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம், என்ன சொல்ல வந்தோம் மறந்துட்டேன். அதோட தொடர்ச்சி எனக்கு விடுபட்டுருச்சு. பட்டு அந்த மாறல் இதுதான் நண்பர்களே. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்து இந்த பிறகு இருக்க மீதி நேரத்தை பதிவு பண்ணுறேன். பாய். ஓகே அசோக், ஆல்ரெடி 10 நிமிஷத்தை கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அதுக்குள்ளே டவுனுக்கு போகிற ஒரு வேலை வந்துச்சு. எனக்கு நல்ல தூக்கமாக இருக்குது. செம்ம குளிர், இது குளிர் காலம் போல் இருக்குது. என்ன டாபிக் பேசிக்கிட்டு இருந்தோம்? அசோக் அந்த டைரியில் இன்றைக்கி என்னோடய டைரியில் எழுதணும்னு நினச்ச அந்த விஷயங்களை நான் ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அண்டர்ஸ்டூட் ஆயிடுச்சின்னு தான் நம்புகிறேன். அதுதான் நம்ம இந்த இந்த புராண கதைகள் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. இந்த எனக்கு சரியாக வந்துட்டு நினைவில்லை, நம்மளுடைய தமிழ் கதை தான், தமிழ் கதையாக என்னென்னு தெரியல. நான் சின்ன வயசுலாம் கேட்டிருக்கேன். நம்ம இந்த இந்த வந்துட்டு கலை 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 நாடகங்கள்லாம் நான் அந்த கதைகள்லாம் பார்த்துருக்கேன் சிறு வயதில். அது அது போல தான். அதாவது அந்த இது என்னன்னு தெரியல, அதான் அதிர்ஷ்டத்துக்கு, அதாவது அந்த பகடை விளையாட்டாக என்னமோ சகுனி பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை சொல்லுவாங்கள்ல. பாஞ்சாலியுடைய சேரையை ஒரு கிருஷ்ண பரமாத்மா வந்துட்டு சேரீ கொடுத்ததா வந்துட்டு அந்த கதையெல்லாம் கேட்டிருப்பாருங்களே. ஸோ அதுதான், அது போல தான் அவர் வந்துட்டு தன்னோட அந்த சின்ன ஒரு விஷயத்தை வந்துட்டு அடிக்ட் ஆகி அதில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது. இதில் வந்துட்டு எல்லாத்தையும் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இருப்பதை வைத்து விட்டு இருப்பதை மீட்பதற்காக தன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் வைத்து விளையாடுவது. அதுதான் இது. அதுதான் அடிக்டான அந்த ஒரு நிலைக்கு போகிறது. இல்லை ஒரு அதிர்ஷ்டத்து மேலே ஒரு அபரிவிதமான நம்பிக்கை வச்சு அதை உள்ளதை வரைக்கும் வச்சு விளையாண்டுறது ஓப்பனிங்கில். பிறகு இதெல்லாம் மீட்டர்லாங்கிற ஒரு நம்பிக்கையில் உள்ளதை எல்லாத்தையும் வைக்கிறது. உங்களுக்கு அதாவது அசோக் உனக்கு புரியுதா என்னன்னு? அது இருக்கிறது நம்மகிட்ட இருக்கிறது ஃபைனலாக வந்துட்டு வாழ்க்கையோட முக்கியத்தையே கொண்டு போய் வச்சிருது. அந்த இன்னொரு மார்க்கத்தில் கூட இந்த கதையை சொல்லுவாங்க. அதாவது பசி நிமித்தம் பசி நேரத்தில் ஒருத்தர் தான் ஃப்யூச்சரில் அடைய போகிற ஒரு பிளெஸிங்ஸை வந்துட்டு கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு. அது போல் தான், அதாவது அந்த சூழ்நிலையை அவங்க வந்துட்டு ஃப்யூச்சரை பிளான், அந்த அந்த விஷன் இல்லை, அந்த எதிர்காலத்தை குறித்த ஒரு இது இல்லை. நம்மளுடைய அந்த சமுதாயத்தின் மேலே நமக்கு ஒரு ஷேம் வந்துடும். சமுதாயத்தின் அந்த ஒரு அடிக்ஷனில் மட்டும் நம்ம இருந்துட்டோம்னா நம்ம வந்துட்டு அதாவது சிலது தான் மீண்டு வர முடியும். சிலது வந்துட்டு ஒரு புதைக்குழி மாதிரி ஒரு கட்டத்துக்கு அப்புறம், அதாவது நம்ம நம்ம ஒரு கொஞ்சம் சேத்துக்குள்ளே இருந்தோம்னு வச்சுக்கிறோங்களேன், நம்ம நம்ம கண்டிப்பாக மீண்டு வந்துடலாம். ஒரு புதைக்குழியான ஒரு சேத்துக்குள்ளே அது மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மீள்றதே கஷ்டம். நம்ம மீளணும்னு தான் முயற்சி செய்வோம். நம்மளுடைய மீளணுங்கிற அந்த முயற்சி நம்மளை உள்ளே இழுத்துட்டு போயிடும். இந்த நிறைய மார்க்கங்கள் அதுதான் சொல்லுது. உனக்கு இயற்கையாக வர ஒரு சில விஷயங்களை நீ சிக்கிட்டீன்னா அதில் மீண்டு வரணும்னு நீ முயற்சி பெறும்போதெல்லாம் உள்ளே போயிடுவேன், உள்ளே தான் உன்னை இழுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு. அது போல் தான் அவர் வந்துட்டு மீண்டு வர முடியாமல் உள்ளுக்குள்ளே போய் சிக்கி தன்னோட லைஃப்பை வந்துட்டு தானே வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிக்கிற ஒரு நிலைக்கு ஆளாயிட்டார். அதுதான் நம்ம வந்துட்டு ப்ளஸ் வாலிப நமக்கெலாம் வந்துட்டு அவங்கள மாதிரி ஒரு உழைக்கிறவங்க, குடும்பத்தை ரன் பண்ணுறவங்க, இவங்களாம் நமக்கு பார்க்கும்போது ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் வந்துடும்ல. அது போல் ஒரு ரெஸ்பெக்டபுளாக நம்ம பார்த்தோன்னே நமக்கு தானாக ஒரு மதிப்பு வரக்கூடிய அந்த மனிதர்கள் எல்லாம் அவங்களுக்கே தெரியாமல் ரகசியமாக இதை செஞ்சுட்டு ஒரு அடிக்ஷனில் இருந்துட்டு பிறகு மீளவே முடியாமல் எல்லாம் பப்ளிக் ஆகி ஒரு சொசைட்டியில் ஒரு நல்ல நன்மதிப்பை வந்து கெடுத்துக்கிறது. பிறகு அதுலேருந்து மீளவே முடியாமல் இதுக்கு இதுதான் தீர்வுன்னு அவங்களுக்காகவே நம்ம வந்துட்டு சில நேரங்களில் உடலும் மனசும் ஒரு நிலையில் இல்லை அப்படின்னா நமக்கு ஃபைனலாக நம்மளோட கொஷின்ஸ்க்கு ஒரே ஆன்சர் தான் நம்ம கண்ணுக்கு பட்டுகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க பெரியவாள்லாம். ஒரு டிப்ரெஷனுக்கு நீ போயிட்ட, மீள முடியாத ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்ட, அந்த ப்ரெஷர் எப்படி இருக்குன்னா, அந்த சமைத்த உணவு வந்துட்டு அந்த ப்ரெஷர் குக்கர்லேருந்து விசில் வரும் இல்லைங்களா, அந்த ஆவி வந்துட்டு வெளியே வரும்ல, அது போல் தான் அதுலேருந்து மீட்சி அடைய தான் பார்க்கும் அந்த ஆவி. அது போல் தான் இந்த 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 இது ஒரு சிறை போலவும் அதுலேருந்து மீண்டு வரதாகவும் நினச்சிட்டு அந்த ஃபைனலாக கடவுள் பார்த்து நோக்கி போயிடுறது. ஸோ அதுபோல் லைஃப்பில் நம்ம ஒரு அடிக்ஷனில் சிக்கிடக்கூடாது. ப்ளஸ் அசோக் நம்ம எவ்வளோ சூழ்நிலை ஆனாலும் இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நமக்கு கிடைக்கிற ஒரு அனுபவங்கள். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம், கண்ணு முன்னாடி பார்க்குறோம். இதனால் லைஃபே போயிடுச்சு, சொசைட்டியில் மதிப்பு போயிடுச்சு. அதாவது ஒரு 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 நீர் சொட்டுகிற நேரம் தான் வந்துட்டு நம்மளுடைய நற்பெயரை தக்க வச்சுக்கொள்ள முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் பக்கெட்டு நிறையிற நேரம் ஆகும் நம்ம நற்பெயரை எடுக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சிறு வயதுலலாம் நான் என்னுடைய அருமை தாத்தா வந்துட்டு சொல்லி கொடுத்துருக்காரு, ஒரு நீர் சொட்டுதில்லை அந்த நேரம் தான் நம்ம நற்பெயரை வந்துட்டு அதாவது அந்த கெடுதலான ஒரு பேர் எடுக்கிறதுக்கு ஒரு நீர் சொட்டும் நேரம் தான் ஆகும். ஆனால் ஒரு பக்கெட் நிறையிற அளவுக்கு சொட்டு சொட்டுன்னு தண்ணி வந்துட்டு விழுந்து ஒரு பக்கெட் நிறையிற காலம் அளவு இருந்தாலுமே நம்மளால் நற்பெயரை சம்பாதிக்கிறது கஷ்டம் அப்படின்னு. நீர் சொட்டுகிறதுக்கும் வாளி நிறையிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது டைம். அதனால் நம்ம கெட்ட பேரை வந்துட்டு ஈஸியாக எடுத்துடலாம், அடிக்ஷன் ஈஸியாக ஆயிடலாம். அதுலேருந்து மீண்டு வர நமக்கு ரொம்ப நாள் ஆயிரும். ஸோ அடிக்ஷன்லேருந்து மீண்டு வரணுன்னா நம்ம சுலபமாக சிக்கிடுவோம், சிலந்தி வலையில் பூச்சிகள் போய் சிக்கிற மாதிரி. ஆனால் மீண்டு வர முடியாமல் உயிரிழப்பு தான் ஏற்படும். அதனால தான் என்னோடய இந்த டைரியில் இன்றைக்கி நான் என்னோடய அனுபவமாக நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, ஒரு அடிக்ஷனுக்கு ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஆழ போயிட்டோம்னா கண்டிப்பாக மீண்டு வர முடியாது. அந்த அடிக்ஷன்னால் நமக்கு ஏற்படக்கூடிய விளைவு நம்மளுடைய செல்வங்கள் கரைஞ்சி உடல்நிலை பாதிக்கப்பட்டு சமுதாயத்தில் நட்பேர் இழந்து குடும்பங்களால் நம்ம அநாகரிக்க அதாவது ஒதுக்கப்பட்டு ஃபைனலாக வந்துட்டு நம்ம லைஃப்பை நாமளே வந்துட்டு டெஸ்ட்ராய்ட் பண்ணிக்கிற ஒரு, அதை அழிச்சிக்கிற ஒரு நிலையை வந்துட்டு அடைஞ்சிடுறோம். ஸோ இன்றைக்கி இந்த அனுபவத்தில் அதுதான் எனக்கு புரிஞ்சிச்சு. நம்ம தவறையும் கூட தெரிந்தும் வேறு தெரியாத தவறுதலாக கூட ஒரு அடிக்ஷனில் சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அனுபவத்தில் எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. அதனால் தவறுதலாக கூட நம்ம ஒரு அடிக்ஷனில் மாட்டிக்காதபடிக்கு பார்த்துக்கிறணும், நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கொள்ளணும். ஸோ கவனமாக செயல்படணும். லைஃப் வந்து ஷார்ட், ரொம்பவே ரொம்பவே குறுகலாக இருக்குது. அதுக்கு நிமிஷங்களை கணக்கு போட்டால் தான் பலாயிரம் நிமிஷங்கள் கிடைக்கும். நாட்களாக போட்டால் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதுவே வந்துட்டு வருடங்களாக கணக்கு பண்ணால் இன்னும் ரொம்ப கம்மியாயிரும். ஸோ ரொம்ப கவனமாக நம்ம லைஃப்பை நம்ம வாழ பழகிக்கிறணும். எந்த அடிக்ஷன்ஸும் எந்த அடிக்ஷன்லையும் சிக்கிக்கிறாம லைஃப்பில் இந்த இந்த தலையை வந்துட்டு கோதி பார்த்தா, தலை கோதி பார்த்தா கொஞ்சம் வந்துட்டு, அதாவது தலையை வந்துட்டு சீர்படுத்தினா கொஞ்சம் முகம் வந்துட்டு பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதான் அதுக்காண்டி ஒரு சின்ன ட்ரை தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, இன்றைக்கான இந்த மாரல் ஆஃப் the story முடிஞ்சிருது. நம்ம பிறகு நாளைக்கு சந்திப்போம். இன்றைக்கி 12வது நாளாக இந்த முயற்சியை தொடர்ந்து செஞ்சுருக்கோம். சந்தோஷம். இந்த 12 நாள்லேயும் நிறைய அனுபவங்களை நமக்கு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நம்ம பத்திரப்படுத்தி நம்ம லைஃப்பில் எது தேவையோ எது தேவையில்லையோ அதெல்லாம் நம்ம நிதானித்து சரியான வழியில் நடந்து நம்ம லைஃப்பை மற்றவங்களுக்கு ஒரு ரோலாக மாடலாக மாற்ற வாழ்க்கையை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வழி நடத்திக்க நமக்களால் தான் முடியும். ஓகே, பாய். எனக்கு தூக்கம் வருது. என்னோடய டைரி இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகிடுச்சி. பாய் ஷோ, பாய்.